நபிகளார் மீது அபுஜகல் செய்த கொலை முயற்சி. நபிகளார் அவர்கள் எழுந்து சென்றவுடன் அபுஜகல் அகந்தையுடன், குறைஷி கூட்டமே, நமது மார்க்கத்தை இகழ்வது, நமது முன்னோர்களை திட்டுவது, நமது சிலைகளை திட்டுவது, இவற்றை தவிர வேறெதையும் செய்ய மாட்டேன் என்று முஹம்மது கூறிவிட்டார். ஆகவே அவர் தொழுகையில் சஜிதா செய்யும் போது மிகப்பெரிய ஒரு கல்லால் அவர் தலையை நசுக்குவேன் என்று அல்லாஹ்விடம் நான் உடன்படிக்கை செய்கிறேன். அவ்வாறு செய்த பின் நீங்கள் என்னை அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தாலும் சரி, அல்லது அவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றினாலும் சரி என்றான். அதற்கு அக்கூட்டத்தினர், நாம் உம்மை கைவிட்டு விட மாட்டோம், நீ விரும்பியபடியே செய் என்றனர். அன்று காலையில் அபுஜகல் தான் கூறியதைப் போன்று ஒரு கல்லுடன் நபிகளார் அவர்களின் வருகைக்காக எதிர்பார்த்து அமர்ந்திருந்தான். வழக்கம் போல் நபிகளார் அவர்கள் காலையில் வந்து தொழ நின்றார்கள். குறைஷிகள் அபுஜகல் செய்வதை வேடிக்கை பார்க்க தங்களது சபைகளில் வந்து அமர்ந்து கொண்டனர். நபிகளார் அவர்கள் சஜிதா செய்த போது அபுஜகல் கல்லை சுமந்தவனாக நபி அவர்களை நோக்கி சென்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வந்ததும் பயந்து நிறம் மாறி திடுக்கிட்டவனாக திரும்பினான். அவனது இரு கைகளும் கல்லின் மீது ஒட்டி கொண்டன. வெகு சிரமத்துடன் கல்லை கையிலிருந்து வீசினான். அதை பார்த்த குறைஷிகள் ஒரே குரலில், அபுஜகிலே, என்ன நேர்ந்தது என்று விசாரித்தனர். அதற்கு, நான் உங்களுக்கு நேற்று கூறியதை நிறைவேற்றுவதற்கு முஹம்மதுக்கு அருகில் சென்றபோது மிகப்பெரிய ஆண் வாலிப ஒட்டகம் ஒன்று எனக்கு தென்பட்டது. அதனுடைய தலையை போல, அதனுடைய கோரை பற்களைப் போல வேறெந்த ஒட்டகத்தையும் நான் பார்க்கவில்லை. அது என்னை கடிக்க வந்தது என்றான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிடம், அப்படி தோற்றமளித்தவர் வானவர் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் ஆவார்கள். அவன் என்னை நெருங்கி இருந்தால் ஜிப்ரயீல் அவனை அழித்திருப்பார்கள் என்று கூறினார்கள்.